நம்ம உடலை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு இயற்கை கஷாயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாகும். நம்ம சாப்பிடக்கூடிய மாசுபட்ட உணவுகள், பாதுகாக்காத பொருட்கள் உடலை வந்து நம்ம பராமரிக்கிறது இல்லை. நமக்கு கிடைக்கிற எல்லாத்தையும் ஜங்க் ஃபுட் எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம். அது நம்ம சாப்பிட்றது நம்ம உடலில் போய் தங்கி நம்மளுக்கு தொப்பையை ஏற்படுத்துது, பலவிதமான நோய்களை ஏற்படுத்துது. ஸோ வந்து நம்ம உடலை வந்து அப்பப்போ சுத்தம் செஞ்சிடணும். அப்போ தான் நம்ம உடல் வந்து எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம உடலை சுத்தம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோம்னா வந்து நம்ம ஒரு கஷாயம் தான் தயாரிக்க போகிறோம். அந்த கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து வெந்தயம், சுக்கு. வெந்தயம் அரை டீஸ்பூன், சுக்கு வந்து ஒரு துண்டு, மிளகு வந்து 5, துளசி இலை வந்து 5லேருந்து 6 இலையை எடுத்துக்கிறேங்க. எலுமிச்சை சாறு வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சுக்கிறேங்க. தண்ணி எடுத்துக்கிறேங்க. இதை எப்படி நம்ம தயாரிக்கணும்னா, ஒரு கடாயில் 2 கப்பு தண்ணியை ஊற்றிடுங்க. அதில் வெந்தயத்தை போட்டுருங்க. எடுத்து சுக்கு எல்லாத்தையும் போடுங்க. மிளகு, துளசி இலைகள் எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் போட்டு கொதிக்க வைங்க. மிதமான அடுப்பில் 5 to 7 நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் அந்த ஊற்றின தண்ணி வந்து அரை அளவுக்கு, அதாவது ஒரு 2 கிளாஸ் ஊற்றிருக்கோம்ல, அது ஒரு கிளாஸ் ஆற வரைக்கும் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்துட்டு ஒரு வடிகட்டியால் வடிகட்டிக்கிறேங்க. அது கொஞ்சம் ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் எலுமிச்சை சாறை வந்து அதில் சேர்த்துட்டு இதில் வந்து சர்க்கரையோ தேனோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது எலுமிச்சை சாறை லைட்டாக புழிஞ்சு விட்டுட்டு இதை குடிங்க. இதை வந்து எப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதை வாரத்துக்கு 3 டைம் இதை குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் உள்ள அனைத்து கழிவுகளும் நச்சுகளும் அப்படியே வெளியேறிடும். உங்களுடைய உடல் வந்து குடல் வந்து சுத்தமாயிரும். இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னா உடலில் உள்ள டாக்ஸிக், அதாவது அழுக்குகள், அதான் டாக்ஸின்கள் வந்து நீங்கிரும். லிவர் வந்து சுத்தமாகும், சீரண சக்தி வந்து மேம்படுத்தும், உடல் எடையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மிகவும் பயனுள்ளதான உள்ளது இந்த ஜூஸு. அதுக்கப்புறம் வந்து சரும பிரச்சனையை குறைக்கும், உடல் சோர்வையும் குறைக்கும் இந்த கஷாயம். இதை வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இல்லை அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட்டு சாப்பாடு முடிச்சுட்டு அப்போவும் நம்ம குடிக்கலாம். முக்கியமாக வந்து கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவங்க வந்து இந்த கஷாயத்தை எடுத்துக்கிறதுனா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எடுத்துக்கிறீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது செட் ஆகும், ஒவ்வொருத்தவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.